இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
So last approval வந்து அவர் இருந்தார், ஒய்பி சிவகுமார் வந்து எங்களோட ஏஜிஎம்ல வந்து நோட் எடுத்திருந்தார். கரெக்டாக நோட் எடுத்திருந்தார். என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட கேட்டார், உங்களுக்கு எத்தனை ஆயிரம் ஒர்க்கர் வேணும்னு. நான் சொன்னேன், தலைவரோட பெர்மிஷனில் அவர் சொன்னார், நீங்கள் பேசுங்கன்னு சொன்னார். பிரசிடென்ட் டத்தோ சுரேஷ் சொன்னார், நீங்களே அவர்கிட்ட பேசுங்க. So I told him that all we need is, because நம்ம நம்பர்ஸ் வந்து யார் ப்ராப்ளம் சால்வ் பண்ணாது. இப்போ வச்சுங்க, உங்களுக்கு ஒரு முப்பது ஒர்க்கர்ஸ் கொடுத்தா அவங்கள நம்ம கொண்டாந்து ட்ரெயின் பண்ணணும். உங்கள்கிட்ட இருக்கிற ஒர்க்கர்ஸை லீகலைஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ஆளை கேளுங்கன்னு. So he agree to that also. So all of us could legalise our workers. And அந்த இதுக்கு வந்து we must thank Y B Sivakumar.
பிரிமாஸ் பெரிஸ்மா தாய் வீடுகள் டத்தோ ரெனா ராமலிங்கம் புகழாரம். இந்நாட்டில் உள்ள இந்திய மற்றும் முஸ்லிம் உணவகங்களுக்கு பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கம் மற்றும் பிரிஸ்மா எனப்படும் மலேசிய முஸ்லிம் உணவக உரிமையாளர்கள் சங்கம் முக்கிய பங்காற்றி உள்ளது என்று பிரிமாஸ் நிரந்தர தலைவர் டத்தோ ரெனா ராமலிங்கம் தெரிவித்தார்.
Took me to see the then Prime Minister Doctor Mahathir to tell what is our problem. So we told him that what is the actual problem, because by the end of ninety-four, if you don't send back your illegal workers, restaurant owners will be caned. Am I right? இங்கே யாராவது ரோத்தா வாங்குற அளவுக்கு உடம்பு நமக்கு இல்லை இருக்கா? எல்லாம் சைலண்டாக இருக்கீங்க. டாக்டர் ஜவஹர் அலி சொல்லுங்க. அண்ணன் மோசின் என்ன டாக்டர் மோசின் ஆ பேம்பஸ் போட்டுட்டு தான் ரோத்தா அடி வாங்கணுமா? ஸோ we because அந்த நைன்டி ஃபோரில் வந்து if you don't register your workers, that means you got only nineteen ninety-four December to send back all your illegal workers. December. So this announcement was made in June ninety-four. We worked very closely with PRESMA, Malaysian Indian Muslim Restaurant Owners Association. I would like to thank the past presidents of uh, PRESMA, Dato Jamalul Khan, and the committee members. Dato Mohsin also was there at that time. Many of you, Mister Kamarul Zaman and all these people were there. And we also had all our Primas uh, founder members. And uh, I also should take this opportunity to thank uh, all the presidents, past presidents, uh, including அண்ணன் முத்துசாமி, பழைய அமைச்சர்களுக்கும் நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. டத்தோ சாமிவேலு ப்ளஸ் பழைய மஇகா தலைவர்களுக்கெல்லாம் நன்றி சொ சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். All of us here are indebted to M I C, and uh, I also would like to take this opportunity to say that இந்த தொழிலை இன்னமும் நீங்கள் இன்னும் ஈஸியாக நடத்தணும்னு நினச்சா மேக்ஸிமம் இன்னும் ரெண்டு வருஷத்தில் நீங்கள்லாம் செல்ஃப் சர்வீஸ்க்கு போகணும். நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்து கேஷியர் எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. மொதல் பிடிச்சது பிணையங்கள. அது ஏன்னா அப்போ உள்ள ஹோம் மினிஸ்டர் வந்து காலையில் சாஹூர் சாப்பிட போயிருக்காரு. அங்கே போய் அங்கே மினிஸ்டர்கிட்டயே சொல்லியிருக்காரு, ஃபாரின் ஒர்க்கர், இந்த ஊர் ஆளுங்கெல்லாம் சோம்பேறி, இங்கெல்லாம் யாரும் வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் அவருக்கு அந்த பையனுக்கு தெரியாது, சூப்பர்வைசர் தெரியாது, இவர் மினிஸ்டர். மூணாவது நாள் எல்லாம் ஜெயிலில் இருக்காங்க கேஷியர்லாம். அந்த மூணாவது நாள் ரிலீஸ் பண்ணார். அப்போ நம்ம சொன்னோம், அதாவது நம்ம வந்து செல்ஃப் சர்வீஸ்க்கு போக போகிறோம், ரெண்டு வருஷம் எங்களுக்கு டைம் வேணும்னு, கேஷியர்லாம் நம்ம கொண்டாந்துருவோம். அந்த ரெண்டு வருஷம் தான் இன்னைக்கு இருபது வருஷமாச்சு. ஐயோ இப்பயும் மறுபடியும் இன்னொரு ரெண்டு வருஷம் கேட்போம், அப்பதான் இன்னொரு இருபது வருஷம் இல்லை, மொத்தமாக இருபது வருஷம் கேட்போமா. அப்பயே வந்து எங்கள் அண்ணன் முத்துசாமி என்ன சொல்லிட்டாரு, இதெல்லாம் சங்கத்துக்கு நம்ம உழைக்கணும்னு சொல்லி எல்லாம் வந்து சொந்தமாக தான் செலவு பண்ணிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அதை மாற்றவும் முடியல. Would like to thank the government to have listening to us always. Our problem, our problem is something which is never solved. <laughs> I am sure you will pass the message to the Indian High Commissioner also that you have to accommodate us for our request. It's not something where request to be uh, easy to work, to get. Uh, there were cases, many cases which we have settled, we have seen the High Commissioner all the while. We are talking about journey of thirty over years. I don't think so anyone who's done that to open the embassy stretch all the Saturdays in December, Saturday, Sunday, Christmas was also opened. A big thank you to the High Commission of India. And uh, see, we have to acknowledge all this.
ஆகவே பிரிமாஸ் மற்றும் பெரிஸ்மா ஆகியவை இந்திய உணவகங்களின் தாய் வீடாக விளங்குகிறது என்று அவர் சொன்னார். மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மாநாட்டில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
Primas in இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மிக சிறப்பாக நடந்தது. நாடு தழுவியில் உள்ள எல்லா அங்கத்தினர்களும் வந்திருந்தார்கள். பிரிமாசன் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, உறுப்பினர்களுக்கு என்னென்ன குறைகள் பிரச்சனைகள் என்று ஆராய்ந்து அவர்களுக்கு ஆவண செய்ய வேண்டும் என்று பொறுப்பாளர்களுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அதை உறுப்பினர்கள் சொன்னது, பொறுப்பாளர்கள் வந்து இதை எப்படி நம்ம வழி நடத்தணும். முத கட்ட இருபத்தி ஐந்து விழா நிறைவேற நிறைவேறி இருக்கு. அடுத்தது இன்னொரு ஐம்பதாவது விழா வந்து மிக சிறப்பாக உறுப்பினர்கள் நடத்த வேண்டும் என்று என்னோட ஆவா.
இந்திய உணவகங்களில் வேலை செய்ய எட்டாயிரம் தொழிலாளர்கள் தேவை. பிரிமாஸ் தலைவர் டத்தோ சுரேஷ் கோரிக்கை. கெந்தியான் எனப்படும் மாற்றுத் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் மலேசியாவில் உள்ள இந்திய உணவகங்களில் வேலை செய்ய இன்னும் எட்டாயிரம் அந்நிய தொழிலாளர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் டத்தோ சுரேஷ் கோவிந்தசாமி தெரிவித்தார்.
ஓகே, வணக்கம். நான் பிரிமாஸ் பிரசிடென்ட் பேசுகிறேன். நன்றி சொல்லணும் இந்த தருணத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா, கந்தியான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் அந்த கந்தியான் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு. பெங்கசான் பண்ணணும்னு சொல்லி ஒரு இது கொடுத்துருக்காங்க. பெங்கசான் வந்துட்டு இமிகிரேஷன்ல போய் நம்மளோட செக்அப் மெமோ எடுத்துட்டு போய் பெங்கசான் பண்ணணும் இமிகிரேஷன்ல. அதுல வந்து சில இது வந்து அதாவது ஊருக்கு போயிட்டாங்க, ஊருக்கு வரலன்னு சொல்லி சில இதுல காமிக்குது. அப்படி காமிக்கும் போது நம்மள்ட்ட ஒரு பத்து செக் அவுட் மெமோ இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு பாய்க்க முடியல இல்லை ரிஜெக்ட் பண்ணிடுச்சுன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு பேர் கிடைக்காது. அப்ப அஞ்சு பேர் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதை தொட்டு தான் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரிக்கு வந்து இன்னொரு எட்டாயிரம் பேர் கண்டிப்பா தேவைப்படுது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு உதவி பண்ணி இந்த எட்டாயிரம் பேருக்கு உள்ள அப்ரூவலை கொடுக்கணும்னு தாழ்மையோட கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லை, ஏன்னா இது வந்து மலேசியாவோட ஒரு பொருளாதாரம் பட்ட ஒரு சார்ந்த ஒரு தொழில் இது. அதனால வந்து இதனால வந்துட்டு கஸ்டமரோட டேக்ஸ்லேருந்து இன்கம் டேக்ஸ் எல்லா டேக்ஸு கவர்மெண்ட் ஏஜென்சிக்கும் ப்ளஸ் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு இந்த ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரி ஒரு பேக் போன் அப்படின்னு இருக்கு. எஸ்எம்இயா இருந்தாலும் சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் பெரிய வியாபாரி, இது வந்து ஒரு பெரிய ஒரு முக்கியமான தொழில். தொழில் ஒன்று எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குற ஒரு அன்னம். ஸோ அதனால இது ரொம்ப முக்கியமானது. அரசாங்கத்திற்கு எங்களுக்கு கோரிக்கை அது கண்டிப்பா வந்து அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு இந்த வேலை ஆளை வந்து அரசாங்கமும் குறைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் வந்து பதினஞ்சு பெர்சன்ட், அடுத்த வருஷம் பத்து பெர்சன்ட் அதிகம் வந்து நாங்கள் வந்து மதிக்கிறோம். ஸோ அதனால வந்து கண்டிப்பா வந்து அரசாங்கம் வந்து எங்களோட மெம்பர்ஸு, எஸ்பெஷலி ஓனர்ஸு, முதலாளிங்கமார்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தோம்னா அவங்களுக்கு எப்படி வந்து இந்த வேலையால் குறைக்கப்படும், எப்படி செய்ய முடியும், எப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் ஓட்ட முடியும் அப்படின்னு, ஓட்ட மிஷின் ஆக்க முடியும் அப்படின்னு அப்படின்னு இது பண்ணுறதுக்கு, அதுக்கு வந்து அவங்க ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக இது இந்த வேலையில் அரசாங்கம் உதவி பண்ணணும். கிராண்டாவோ இல்லாட்டி ட்ரைனிங் ஏதாவது ப்ரொவைட் பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னொரு பத்து வருஷத்துக்குள்ள அவங்கள ஆள் குறைக்கிற இதில் நம்ம வந்து ஒரு பிளான் கொண்டு போய் ஆளை குறைக்கிறதுக்கு வைக்கலாம். ஏன்னா நாங்களும் வந்து அரசாங்கத்துக்கு எப்போதுமே சப்போர்ட்டாக இருப்போம்னு உறுதிமொழிக்கிறோம். அதே மட்டும் இல்லாமல் இந்த சில நிறைய பிரச்சனைகள், இந்த ஆள் பிரச்சனை மட்டும் இல்லை, மற்ற மற்ற பிரச்சனைகள், எங்களோட இந்தியர்கள் உணவு சங்கத்தை சேர்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கு. ஆனால் இந்த நேரத்துலையும் வந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு இந்தியன் மினிஸ்டர், தமிழ் மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தாருன்னா சில கோரிக்கைகளை வந்து சொல்லும் போது அவங்களுக்கும் புரியும் எங்கனால. ஸோ எங்களோட அதுவும் ஒரு கோரிக்கை எங்களுக்கு.
கோலாலம்பூர் ரினைசன்ஸ் தங்கும் விடுதியில் பிரிமாஸ் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் தான்ஸ்ரீ ரெனா துரைசிங்கம், டத்தோ ரெனா ராமலிங்கம், முத்துசாமி திருமேனி, பெலிதா நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் தான்ஸ்ரீ ரமேஷ் முருகன், மலேசிய முஸ்லிம் உணவக உரிமையாளர் சங்கத்தின் முன்னாள் தலைவர் டத்தோ ஜவஹர் அலி, மலேசிய இந்திய உலோக பொருள் மறுசுழற்சி சங்கத்தின் துணைத் தலைவர் டத்தோ பார்த்திபன், கோபியோ தலைவர் குணசேகரன், சிலாங்கூர் கோலாலம்பூர் இந்திய வர்த்தக சங்கத்தின் தலைவர் நிவாஷ் ராகவன், மைக்கி செயலாளர் தட்சிணாமூர்த்தி, பினாங்கு மாநில மஇகா தலைவர் டத்தோ தினகரன் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த ஆண்டு கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.